நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நாடு முழுவதும் நாளை எண்ணப்பட உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் நடுவங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகள் கொண்ட இந்திய நாடாளுமன்றத்துக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கடந்த ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதற்கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக ஆகியவை கூட்டணியிட்டும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டன. மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் பதிவான ஓட்டுகள் நாளை எண்ணப்படுகின்றன. இந்த பணியில் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறு பேர் ஈடுபட உள்ளனர். வாக்கு எண்ணிக்கை நாளை காலை எட்டு மணிக்கு அனைத்து நடுவங்களிலும் தொடங்குகிறது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். காலை எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணிகள் தொடங்கும். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஒவ்வொரு மேசையிலும் கண்காணிப்பு ஒலிப்பதிவு கருவி பொருத்தப்பட்டு வாக்கு எண்ணும் பணி கண்காணிக்கப்படும். ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்ட தேர்தல் பார்வையாளர்கள் முன்னிலையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். ஒவ்வொரு சுற்று முடிவிலும் சுற்றுவாரியாக வாக்குகளின் எண்ணிக்கை வெளியிடப்படும். சென்னையை பொறுத்தவரையில் தென் சென்னை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணி கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்திலும், மத்திய சென்னை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணி நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரியிலும், வடசென்னை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணி மயிலாப்பூரில் உள்ள ராணி மேரி கல்லூரியிலும் நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணும் நடுவங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மூன்று வாக்கு எண்ணும் நடுவங்களிலும் தலா ஆயிரம் பேர் வீதம் மூன்றாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணும் மையங்களில் சுமார் நாற்பதாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் சுற்றுக்காவல் பணியில் அறுபதாயிரம் காவலர்கள் உட்பட மொத்தம் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். பதினைந்து கம்பெனி துணை ராணுவ படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதனிடையே டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மொத்தமாக அறுபத்து நான்கு கோடி பேர் வாக்களித்துள்ளதாக கூறினார். தேர்தல் ஆணையத்தை காணவில்லை என்ற மீம்களை பார்த்ததாக கூறிய அவர், நாங்கள் எங்கும் காணாமல் போகவில்லை, இங்குதான் இருக்கிறோம் என்றார்.